வணக்கம். பொதுவாக தமிழ் நாட்காட்டியின்படி ஆண்டின் கடைசி மாதம் பங்குனி. இந்த நாளில்தான் பௌர்ணமி மற்றும் உத்திர நட்சத்திரம் ஒன்றா வருது. பங்குனி உத்திரம் இந்துக்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குறிப்பாக முருகன் கோவில்களில் நடக்கிற விழாக்களில் இந்த நாள் நிரம்பவே சிறப்பம்சம் நிறைந்தது. இந்த பங்குனி உத்திரத்தின் முக்கியத்துவம் என்ன, இந்த நாட்களில் விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாக பல தெய்வீக திருமணங்கள் இந்த பங்குனி உத்திரம் நாளில் நடந்ததான் கூறப்படுது. சிவன் மற்றும் பார்வதி, முருகன் மற்றும் தேவயானி, ஆண்டாள் மற்றும் ரங்கநாதர், ராமர் மற்றும் சீதையின் திருமணங்கள் இந்த புனித நாளில் நடந்ததா புராணங்களில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐயப்பனின் அவதாரம் மற்றும் லட்சுமி தேவியின் அவதாரம் உட்பட மற்ற முக்கிய நிகழ்வுகளும் இன்று வரைக்கும் சொல்லப்பட்டு வருது. இதனால் தான் இந்த நாளுக்கு அதிக முக்கியத்துவம் உண்டுன்னு சொல்லலாம். பங்குனி உத்திரத்தன்று தமிழகத்தில் இருக்கிற அறுபடை வீடுன்னு சொல்லப்படுற 6 பிரசித்தி பெற்ற முருகன் கோவில்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவாங்க. மேலும் இந்த கோவில்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். குறிப்பாக முருகப்பெருமானின் மீது கொண்ட பக்தியின் அடையாளமாக பக்தர்கள் பல மைல்களுக்கு மேலே நடந்தே வருவாங்க. அவர்களின் பலர் பால் பானைகளையும் காவடிகளையும் தங்கள் தோள்களையும் தலையிலையும் சுமந்துட்டு கோவிலில் காணிக்கையாக சில பொருட்களை சுமந்துட்டு போவாங்க. முக்கியமாக பழனிமலையில் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தேர் திருவிழா இந்த நாளில் மிக முக்கியமான திருவிழாவாக இருக்குது. இந்த நாளில் விரதம் இருக்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த நாளில் விரதம் இருக்கிறது குறிப்பாக முருக பக்தர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான அனுசரிப்பு. இந்த நாளில் காலையில் பக்தர்கள் புனித நீராடி விரதம் நடைமுறையை தொடங்கலாம். காலை பூஜைக்கு பிறகு பக்தர்கள் ஒரு நாள் கடுமையான விரதம் அனுசரிப்பாங்க. அது முடியல அப்படின்னா அவர்கள் விருப்பப்படி தண்ணீர் அல்லது பழங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் அந்த நாள் முழுவதும் கந்த சஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் போன்ற நூல்களை படித்தல் நல்லது. ஒருவேளை அப்படி படிக்க முடியாதவங்க ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை அந்த நாள் முழுவதும் உச்சரிக்க வேண்டும். நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் முருகன், சிவன், விஷ்ணு கோவில்களுக்கு சென்று சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்யணும். இதைத் தொடர்ந்து உண்ணாவிரதம் நிறைவடையும். இந்த விரதத்தின் பலனாக பக்தர்களுக்கு செல்வம், வளர்ச்சிக்கு தடைகள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். 48 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை கிடைத்து முக்தி நிலை அடைவாங்கன்னு சொல்லப்படுது. அதன்படி இந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி பங்குனி உத்திரம் வருது. அந்த நாளில் சிவன் அல்லது முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.